பண்ணாரி சோதனைச்சாவடி அருகே சாலைகளில் சுற்றித் திரியும் யானைகள் வாகன ஓட்டிகள் மிக கவனத்துடன் இயக்க வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தல்.
அங்க அந்த முக்கில் காட்டு மாடு நிற்குது, அந்த மாமரத்துக்கு கீழே. என்னது அது பெருசு இங்கே நிற்குது.
சத்தியமங்கலம் அருகே உள்ள பண்ணாரி வழியாக தமிழக கர்நாடக மாநிலங்களை இணைக்கும் முக்கிய சாலை செல்கிறது. இந்த சாலை அடர்ந்த வனப்பகுதி வழியாக செல்கிறது. இதனால் காட்டிற்குள் உள்ள யானைகள், மான்கள், காட்டெருமைகள் உள்ளிட்ட விலங்குகள் அடிக்கடி காட்டை விட்டு சாலைக்கு வந்து விடுகின்றன. இந்த நிலையில் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் காட்டை விட்டு வெளியேறிய யானை கூட்டம் பண்ணாரி சோதனைச்சாவடி அருகே உள்ள வனவியல் பூங்கா அமைந்துள்ள இடத்தில் நடுசாலையில் வந்து நின்று கொண்டது. இதனால் அந்த வழியாக வந்த வாகன ஓட்டிகள் சற்று தூரத்திலேயே தங்களுடைய வாகனங்களை நிறுத்திவிட்டனர். சுமார் பதினைந்து நிமிடம் கழித்து யானை தானாக காட்டிற்குள் சென்றது. அதன் பின்னரே வாகனங்கள் சென்றன. இதனை பற்றி வனத்துறையினர் தெரிவிக்கையில், யானைகள் நடமாட்ட பகுதிகளில் எக்காரணத்தை கொண்டும் வாகனத்தின் ஒலி எழுப்புவதை தவிர்க்க வேண்டும். யானை அருகே நின்று புகைப்படம் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். யானைகள் வனப்பகுதிக்குள் சென்ற பிறகே வாகனத்தை இயக்க வேண்டும் என்றனர். Wildife Valparaiக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.